தமிழீழ விடுதலை புலிகள் மீதான தடையை தொடர ஐக்கிய ராச்சியம் எடுத்த முடிவை இலங்கை பாராட்டியுள்ளது. இதுகுறித்த அறிவிப்பை வெளிவிவகார அமைச்சர் அலி ஜம்ரி தனது எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டுள்ளார். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு மீது விதிக்கப்பட்டுள்ள தடையை நீக்குமாறு நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் பிரித்தானியாவிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. எனினும் இந்த கோரிக்கையை பிரித்தானியா தடை செய்யப்பட்ட அமைப்புகளின் மேல்முறையீட்டு ஆணையம் நிராகரித்துள்ளதாக அமைச்சர் தன்னுடைய பதிவில் சொல்லியிருந்தார். இதன்படி விடுதலை புலிகள் மீதான தடையை பிரித்தானியா தொடர்ந்தும் கடைபிடிக்கும் என அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கையின் வடக்கு மற்றும் கிழக்கில் தனி தமிழீழ அரசாங்கத்தை ஏற்படுத்துவதற்கு ஆதரவளிக்கும் நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் விடுதலை புலிகள் மீதான தடையை நீக்குமாறு பிரித்தானியாவிடம் கோரியதாக அமைச்சர் குறிப்பிட்டார். நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் பிரித்தானியாவில் தடை செய்யப்படவில்லை. ஏனெனில் அது வன்முறையற்ற வழிமுறைகளின் மூலம் அவர்களின் அரசியல் மற்றும் கருத்தியல் நோக்கங்களை தொடர முயல்கின்றது என்று அமைச்சர் தனது பதிவில் சுட்டிக்காட்டியிருந்தார். விடுதலை புலிகள் அமைப்புக்கு புத்துயிர் அளிக்கும் வகையில் வெளிநாட்டு அரசாங்கங்களை புலிகள் குறித்து விவரிக்க வைப்பதே புலிகளின் சர்வதேச வலையமைப்பின் அணுகுமுறை என வெளிவிவகார அமைச்சர் மேலும் சொல்லியிருந்தார்.